கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 51:10. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். எனக்கு பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது பத்சேபாளிடத்திலே பாவம் செய்த சூழ்நிலையிலே நாத்தான் தீர்க்கதரிசி வந்து அவன் பாவத்தை உணர்த்தின பொழுது அவன் பாடின சங்கீதம் இந்த 51வது சங்கீதம். நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாய் இருப்பது நம்முடைய உள்ளம், நம்முடைய இருதயம். நம்முடைய இருதயம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு விலகும் பொழுது, நம்முடைய உள்ளம் ஆண்டவரை நாடாமல் உலகத்தை நாடும் பொழுது பிரச்சனைகள் வந்து விடுகிறது. சத்ருவானவன், பிசாசானவன் வஞ்சகமாக சூழ்ச்சியாக நம்முடைய இருதயம் ஆண்டவரை தேடாதபடிக்கும் நம்முடைய உள்ளம் ஆண்டவரை நாடாதபடிக்கும் நம்மை திசை திருப்புகிறான். தாவீதினுடைய சூழ்நிலையிலும் அப்படிப்பட்ட வஞ்சக வலையில தாவீது வீழ்ந்தபடியினாலே சுத்த இருதயமாய் இருந்த ஆண்டவரையே நாடி தேடி ஆண்டவருடைய சமூகத்தையே நாடுகின்ற தாவீதினுடைய இருதயம், அவருடைய நிலையான ஆவியை உடைய உள்ளம் அது மாசுபட்டு விட்டது. இந்த சூழ்நிலையில இதை உணர்ந்தவராக தாவீது இப்படியாக சொல்லுகிறார்: சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் புதுப்பியும். எனக்கு பிரியமானவர்களே, தாவீதை வீழ்த்தும்படியாக சத்ருவானவன் விரித்த வலையிலே தாவீது விழுந்ததைப் போல நமக்கு முன்பாகவும் சத்ருவானவன் அநேக வலைகளை வைத்திருக்கிறான், கண்ணிகளை வைத்திருக்கிறான். நம்முடைய சுத்த இருதயத்தை கெடுக்கும்படியாகவும் நிலையான ஆவியை உடைய நம்முடைய உள்ளத்தை கெடுக்கும்படியாகவும் அவன் பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவனுடைய வஞ்சக வலையிலே விழாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சில நேரங்களே நம்மை அறியாமல் அப்படிப்பட்ட சூழ்ச்சிகளிலே வலைகளிலே நாம் விழுந்துவிட்டு அதனால் நம்முடைய இருதயம் மாசுபட்டதாகவும் அதனால் நிலையான ஆவியை உடைய உள்ளம் அது கெட்டுப்போனதாகவும் மாறியிருக்கும். நாமும் தாவீதை போல ஜெபிப்போம். சுத்த இருதயத்தை தேவன் நமக்கு சிருஷ்டிக்கும்படியாகவும் நிலையான ஆவியை உடைய உள்ளம் நமக்கு உண்டாகும்படியாகவும் புதுப்பிக்கும்படியாகவும் நாம் ஜெபிப்போம். நமக்கு முன்பாக இருக்கிற இந்த சோதனை மிகுந்த உலகத்தில ஜாக்கிரதையாக நம்முடைய இருதயத்தை பாதுகாத்துக் கொள்ளுகிறவர்களாக, நமக்கு அருளப்பட்ட ஆவியை பாதுகாத்துக் கொள்ளுகிறவர்களாக, என்றென்றைக்கும் ஜெபிக்கிறவர்களாக, தேவனுக்கு பிரியமாய் நடக்கிற இருதயத்தை உடையவர்களாக, நிலையான ஆவியை உடைய உள்ளத்தை உடையவர்களாக நாம் காணப்படுவோம்.